இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கினை கேட்டு வருகிறார்கள். இருசக்கர வாகனத்தை இனியே வந்து கொண்டிருக்கிறார்கள். இருசக்கர வாகன இதோ pudugai தெற்கு மாவட்ட மாநகர கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய எஸ் எஸ் சேட் அவர்களும் நம்முடைய போற்றுதலுக்குரிய மாமன்னர் திரு கார்த்திக் தொண்டைமான் அவர்களுடைய
தேர்தல் களத்தில் திருச்சி பாராளுமன்ற தொகுதி புதுக்கோட்டையில் இறுதிக்கட்ட பிரச்சாரம். திருச்சி பாராளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கருப்பையாவுக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தேர்தல் களத்தில் இறுதிக்கட்ட பிரச்சாரமாக இருசக்கர வாகனம் மூலம் புதுக்கோட்டை அதிமுக தெற்கு நகர செயலாளர் சேட்டு என்ற அப்துல் ரஹ்மான் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினருடன் இருசக்கர வாகனத்தில் நகர் முழுவதும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர்.